முக்கிய செய்தி, மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் நிர்மலா தேவிக்கான தண்டனை விவரம் நாளை அறிவிக்கப்பட இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவிகளை தவறான வழக்கில் நிர்மலா தேவி குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நிலையில் தண்டனை விவரம் நாளை அறிவிக்கப்பட இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் மகளிர் நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெயிலானி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். ஜெயிலானி வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, கடந்த 2018ஆம் ஆண்டு அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி, உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி உள்ளிட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்த வழக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பு வழங்கப்பட வேண்டிய நிலையில் பேராசிரியர் நிர்மலாதேவி ஆஜராகாததால் தீர்ப்பை இன்றைய தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இந்நிலையில் இன்று காலை பேராசிரியர் நிர்மலாதேவி, உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகிய 3 பேரும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் ஆஜராயினர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் இந்த வழக்கில் தொடர்பில்லை என கூறி காலையிலேயே தீர்ப்பு வழங்கி அவர்களை விடுதலை செய்து பின்னர் முக்கிய குற்றவாளியான, அதாவது A1 குற்றவாளி என கூறப்படும் பேராசிரியர் நிர்மலாதேவி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் இந்த வழக்கை மதியம் 2:30 மணிக்கு ஒத்திவைத்த நிலையில் இன்று மீண்டும் உணவு இடைவேளைக்கு பின்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பேராசிரியர் நிர்மலாதேவியின் வழக்கறிஞர் தண்டனை விவரங்கள் குறித்து ஒரு கோரிக்கை வைத்தார். குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரிவுகளை 2 பிரிவுகள் என் கட்சிக்காரர் தொடர்பு அல்ல எனவும், எனவே தண்டனை குறைக்க வேண்டும் எனவும் இது குறித்து சில ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க கால அவகாசம் கோரினார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் கால அவகாசம் வழங்கக்கூடாது என தீர்ப்பு விவரங்களை இன்றே அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்த நிலையில் இந்த வழக்கை மீண்டும் நாளை மதியம் ஒத்திவைத்துள்ளார் நீதிபதி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.